பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே. இவ்வண்ணாந்திரத்தில் நயங்காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 3வது வசனம். எரேமியா 31:3. அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். ஆண்டவர் நம்மை அனாதி சிநேகத்தினால் நம்மை சிநேகித்திருக்கிறார். அனாதி என்று சொல்லும் பொழுது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 90:2, பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர் என்று தாவீது எழுதுகிறார். பர்வதங்கள் தோன்றுவதற்கு முன்பாக, பூமியையும் உலகத்தையும் உருவாக்குவதற்கு முன்பதாகவே அனாதியாய் என்றென்றைக்கும் அவர் தேவனாயிருக்கிறார். அந்த அனாதி தேவன் தன்னுடைய அனாதி அன்பினாலே, அனாதி சிநேகத்தினாலே நம்மை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பூமியை உருவாக்குவதற்கு முன்பதாகவே ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். இந்த காலை வேளையில ஆண்டவர் அனாதியாய் இருக்கிற தேவன். அந்த ஆண்டவர் தம்முடைய அனாதி சிநேகத்தினாலே நம்மை சிநேகிக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நம்மேலே ஆண்டவர் அன்பு வைத்திருக்கிறார், நம்மை சிநேகித்திருக்கிறார். அந்த சிநேகம் ஒரு நாளும் மாறாது. உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நாம் சோர்ந்து போகவே வேண்டாம். நமக்கு ஒரு அடைக்கலம் உண்டு. அவர் அனாதி தேவன். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நம்மை அறிந்த தேவன், நம்முடைய தாயின் கருவிலே நம்மை உருவாக்குவதற்கு முன்பதாக நம்மை திட்டமிட்டு அறிந்து நம்மை உருவாக்கின தேவன், அவர் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவருடைய நித்திய புயங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நித்தியம் என்று சொல்லும் பொழுது அழியாத ஒரு புயங்கள், அவருடைய புயங்கள் நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில நான் உற்சாகமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். கர்த்தர் அனாதி தேவன், அனாதி சிநேகத்தினாலே நம்மை சிநேகித்த தேவன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே, உம்முடைய அனாதி அன்புக்காக, அந்த சிநேகத்துக்காக நான் நன்றி சொல்லுகிறேன் என்று ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அந்த அனாதி தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறபடியினாலே, அவருடைய புயங்கள் நம்மை பாதுகாக்கிறபடியினாலே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இந்த அனாதி தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். எப்படி அந்த அடைக்கலம் கிடைக்கிறது? நமக்கு மாத்திரமல்ல, நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லி நமக்கு ஒரு திட நம்பிக்கை உண்டு. நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அடைக்கலம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் ஒரு திட நம்பிக்கையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் அடைக்கலம் கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால். கர்த்தருடைய கண்கள் சதா பூமியை சுற்றி உலாவிக் கொண்டே இருக்கிறது. அவருக்காக உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக அவருடைய கண்கள் பூமியை சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். காருண்யம் என்று சொல்லும் பொழுது அவருடைய கருணை, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். அந்த இரக்கம், அந்த கிருபை அன்றைக்கு நோவாவுக்கு கிடைத்தது. ஆகவே தான் அந்த நாட்களிலே நோவாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, அவன் நீதிமானாயிருந்தான் என்று சொல்லி. இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பார்வைக்கு நாம் அருமையானபடியினால், நாம் நீதிமானாய் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் நாம் கனம் பெற்றவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். நானும் உன்னை சிநேகித்தேன், என் பார்வைக்கு நீ அருமையானபடியினாலே, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தபடியினாலே நான் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி. இந்த காலை வேளையிலே நம்மை ஆண்டவர் சிநேகிக்கிறார், நாம் அவரை சிநேகிக்கிறோம். ஆண்டவர் நம்மை சிநேகிக்கிறார். அதிகாலையிலே ஆண்டவரை தேடும் பொழுது, அதிகாலையிலே முதல் மணி வேளையிலே ஆண்டவர் கொடுக்கிற புதிய நாளிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே நான் உம்முடைய பிள்ளை, உமக்கு நன்றி என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மை மகிமைப்படுத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், அவர் நம்மை சிநேகிக்கிறார், நம்மை அணைத்து முத்தமிட்டுக் கொள்ளுகிறார். இந்த காலை வேளையிலே அந்த அனாதி சிநேகத்தை நாம் எப்பொழுதும் இழந்து விடாதபடி காத்து கொள்ளுவோம். அவருடைய அன்பு மாறாதது. ஆகவே அவருடைய சிநேகம் மாறாதது. அவருடைய காருண்யம் நம்மை பெரியவர்களாய் மாற்றும். அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அதுதான் காருண்யம். அந்த காருண்யத்தினாலே நம்மை ஆண்டவர் அவர் பக்கமாய் இழுத்து கொள்ளுகிறார் இந்த காலை வேளையில். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையில் அனாதி சிநேகத்தை அவர்கள் ஆண்டவரே உணர்ந்து பார்க்க நீர் உதவி செய்யும். ஆண்டவருடைய சிநேகம், அவருடைய அன்பு என் மேலே இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து பார்க்க உதவி செய்யும். அந்த காருண்யத்தினாலே, கிருபையினாலே, அந்த தயவுனாலே உம் பக்கமாய் எங்களை இழுத்து கொண்டபடியினால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய செட்டைகளுக்குள்ளே எங்களை மறைத்து கொண்டு ஆண்டவரே எங்களுக்கு நீர் அடைக்கலமாய் இருக்கிறீர். ஆண்டவரே உம்முடைய நித்திய புயங்கள் எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறபடியினாலே எங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது என்று சொல்லி இந்த காலை வேளையிலே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த பாதுகாப்பை நீர் தந்திருக்கிறீர். நீரே எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய நித்திய புயங்கள் எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறபடியினால் நன்றி. எங்கள் மேலே உம்முடைய அனாதி சிநேகம் வைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே நாங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி இந்த காலை வேளையில் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரை நீர் அப்படி உம்முடைய செட்டை நிழலுக்குள் மறைத்துக் கொள்ளும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.